Hello friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சேஃபாக இருங்க. All Indians welcome to S T S Hosur channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி லாஸ்ட் சண்டே வந்து ஓசூரில் இருக்கக்கூடிய அதனுடைய அட்ரஸ் கம்பெனிஸை பற்றி நான் சொல்லியிருந்தேன். புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஓசூரில் முக்கியமான எம்என்சி கம்பெனிஸ், நீங்கள் வந்து ஊர்லேருந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி வேறு இருந்து நீங்கள் ஓசூருக்கு ஜாப்காண்டி வரலாம். ஸோ வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கம்பெனியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். எக்ஸாம்பிளுக்கு டிவிஎஸ் கம்பெனி அப்படின்னா அது எங்கே இருக்குது, எந்த அட்ரஸில் இருக்குது, என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அவங்க ஜாபுக்கு வந்து எந்த மாதிரிலாம் வந்து ரெக்வயர் பண்ணி எடுக்கிறாங்க. ஐ மீன் உங்களோட கம்பெனிஸில் இருக்கக்கூடிய ட்ரைனிங் சென்டர் மூலியமா அவுட் ஆஃப் இன்டர்வியூஸ் எடுக்கிறாங்களா இல்லை ஆன்லைனில் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறத ஒரே நோக்கத்தில் தான் இந்த டாபிக் நான் எடுத்து லாஸ்ட் வீக் சண்டே அதனுடைய வீடியோ ஒன் போட்டிருக்கேன். இது வந்து வீடியோ டூ. இதில் வந்து பேலன்ஸ் டோட்டலாக வந்து நான் ஒரு ஃபிஃப்டீன் கம்பெனிஸ் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் ஓசூரில். அதனுடைய லாஸ்ட் வீக்கில் வந்து ஃபைவ் கம்பெனிஸை பற்றி நான் டிஃபைன் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃபோர் கம்பெனியை பற்றி நான் டிஃபைன் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இது உங்கள் ஜாபுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வேற எந்த மாதிரி ஜாப் சம்மந்தமான கண்டென்ட் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி அதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஐ மீன் நம்ம சேனல் பேர் எஸ்டிஎஸ் ஓசூர். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் சம்மந்தமான அப்டேட்ஸ் மற்றும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை தேடி வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் ஓசூரில் இருக்கக்கூடிய ஃபோர் கம்பெனிஸை பற்றி நான் டிஃபைன் பண்ண போகிறேன். ஸோ என்னென்ன கம்பெனிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிடுறேன். Look India, Weg Industrial India, Tenneco, Avtec. அதில் ஆவ்டெக்லேயே வந்து பிஎஸ் ஆவ்டெக்னு சொல்லி ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ஃபோர் கம்பெனிஸை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டினியூஸாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஆவ்டெக்கை பற்றி பார்த்துடலாம். ஆவ்டெக்ங்கிறது ஓசூர்லேருந்து சிக்ஸ் கிலோமீட்டர் அவுட்டரில் வந்து இந்த கம்பெனி அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருக்க ஒரு எம்என்சி கம்பெனி தான் அது. இவங்களோட மேனுஃபேக்சரிங் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் பிஎஸ் ஆவ்டெக்னு சொல்லி அவங்க ரீசெண்டாக அவங்களோட ப்ராஜெக்டை அவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனுடைய இதுவும் இதில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. Automotive, off highway, components, defence, அசாக், பிஎஸ்சி ஆவ்டெக்ங்கிறது அவங்க ரீசெண்டாக இப்போ அவங்க பண்ணிட்டு இருக்க ப்ராஜெக்ட். அதுவும் வந்து ஆட்டோமொபைல் ஸ்பேர்ஸ் அசம்பிளிங் ப்ராஜெக்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் இதில் வந்து ஜாப்ல ஜாயின் பண்ணாங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணனால அந்த ஜாப் சம்பந்தமான அப்டேட்ஸ் நம்மளோட சேனலில் இருக்காது. நம்மளோட சேனலில் வந்து ஓலா எலக்ட்ரிக்கல்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஏத்தர் கம்பெனி, டைட்டான் ஜாப்ஸ், இந்த மாதிரி பல விதமான ஜாப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மேலே ஐகார்ட்ஸ் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு நம்ம ஆவ்டெக்கோட என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் சிம்பிளாக காட்டினேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு சின்ன வீடியோ ஒன்று அந்த கம்பெனியை பற்றி போடுறேன் பாருங்கள்.
இந்த கம்பெனி எந்த அட்ரஸில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஆவ்டெக் வந்து பார்த்தீங்கன்னா பூனப்பள்ளி அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் மதகொண்டப்பள்ளி போஸ்ட்டு ஓசூரில் இருக்குது. ஓசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ஆவ்டெக்கு போகணும் அப்படின்னா களி அப்படிங்கிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா பூனப்பள்ளி அப்படிங்கிற வில்லேஜ் ஸ்டாப்பில் இறக்கிடுவாங்க. நீங்கள் டேரெக்டாக கம்பெனிக்கு போயிடலாம். ஆவ்டெக்கில் உங்களுக்கு ஆன்லைன் மூலியமாக ஜாப் அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா நான் Avtec அப்படின்னு சொல்லி லிங்க் கொடுத்துருக்கேன். அதை ஓப்பன் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இப்போ நான் காட்டிட்டு இருக்க இமேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட மெயில் அட்ரஸ் டைப் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. உங்களுக்கு ஜாப் சம்மந்தமான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலை தேடி வந்துட்டே இருக்கும். இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது டெம்பரரி ட்ரைனிங்க்கு மந்த் ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. வந்து உங்களோட ரெசியூமை கொடுத்துட்டு போனீங்கன்னா இமீடியட்டாக வேகன்சி இருந்ததுன்னா உங்களை எடுத்துக்குவாங்க. இல்லைனா உங்களை வந்து வெயிட் பண்ணி இந்த டேட்டில் வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்களை வந்து எடுத்துக்குவாங்க. அது இல்லாமல் ஆன்லைன்லையும் இவங்க வந்து ஜாப் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ எதுவும் ஆன்லைனில் ஜாப் இருக்க மாதிரி தெரியல, நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். நம்ம சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்க. நான் இப்போ பேசிட்டு இருக்க கம்பெனிஸ், இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் சண்டே நான் கொடுத்த கம்பெனிஸ், இதெல்லாம் எந்த ஜாப் வந்தாலும் நான் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டெனகோ ஆட்டோமேட்டிக் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஓசூரில் தான் அமைஞ்சிருக்கு. ஓசூரில் இதனுடைய அட்ரஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா number one double two SIPCOT industrial ஏரியாவில் ஓசூரில் அமைஞ்சிருக்கு. சிப்காட்னா நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சிப்காட் பஸ் ஏறினீங்கன்னாவே டெனகோ கம்பெனி இருக்க ஏரியாவுக்கு நீங்கள் போய் இறங்கிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கம்பெனி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பக்கத்தில் கேட்டு போனீங்கன்னா நீங்கள் கம்பெனிக்கு போய் ரீச் ஆயிடலாம். இப்போ இந்த கம்பெனி என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இது ரொம்ப நாளாக ஓசூரில் இருக்கக்கூடிய ஒரு எம்என்சி கம்பெனி தான். இது இங்கே மட்டும் இல்லை, பாண்டிச்சேரி இந்த மாதிரி வேரியபிள் பிளான்ஸ் அவங்களுக்கு இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மேனுஃபேக்சரிங் மற்றும் சப்ளையர் லார்ஜஸ்ட் டிசைனர் கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆட்டோமேட்டிக்லாம் இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் ஸ்பேர்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். Passenger car, light truck, on and off road commercial vehicles, locomotive, agricultural, construction, marine, forestry vehicles, mining vehicles, two wheelers, off road, recreational, இந்த மாதிரி மல்டி டைப்ஸ் ஆஃப் ஆட்டோமேட்டிவ்ஸ்க்கு இவங்க ஆட்டோமேட்டிவ் ப்ராடக்ட் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய கம்பெனி இது, ஓசூர்ல இருக்கு. இந்த கம்பெனியோட அட்ரஸ் வந்து நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன், நீங்க அந்த அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. பிளஸ் இப்போ இந்த ஓசூர் இல்லாம இவங்களோட கம்பெனி வந்து ஃபாரின்ல, ஸோ இந்தியாவில் பல இடத்துல இருக்கு. நான் ஜாப் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்ததுல ஓசூர்ல எதுவும் அவங்க ரெக்குவயர்மெண்ட் சொல்லல. பட் ஃபியூச்சர்ல நான் அதை வந்து செக் பண்ணிட்டு நான் வீடியோ அப்டேட் பண்றேன். டெனகோல எப்போ ஜாப் எடுக்கிறாங்க, ஆஃப்லைன் இன்டர்வியூவா ஆன்லைன் இன்டர்வியூவாங்கிறத நான் அப்டேட் பண்றேன். கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க. இப்போ கரண்ட்ல இந்தியா கூடிய ஜாப்ஸ் நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு நோட்டிஃபை பண்றேன் பாருங்க. அப்ளிகேஷன் இன்ஜினியர் பெங்களூர்ல வந்து ஜாப்ஸ் அவைலபிள் இருக்கு. அடுத்தது மெடிக்கல் ஆஃபீஸர் பெங்களூர்ல அவைலபிள் இருக்கு. ஃபினான்ஸ் இன்ஜினியர், ஃபினான்ஸ் மேனேஜருக்கு பெங்களூர்ல இருக்கு. ப்ராடக்ட் கண்ட்ரோலருக்கு பெங்களூர்ல இருக்கு. ப்ரோக்ராமர் கோஆர்டினேட்டர் ஹோசூர்ல இருக்கு. ப்ரோக்ராமர் கோஆர்டினேட்டர் ஹோசூர்ல இருக்கு. அடுத்து சீனியர் எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடக்ஷனுக்கு பெங்களூர்ல அவைலபிள் இருக்கு. டிசைன் இன்ஜினியருக்கு அப்ளிகேஷன் அண்ட் இன்ஜினியர் பெங்களூர்ல ஜாப் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்தியாவில் அவைலபிள் இருக்க ஜாப் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இந்தியாவில் சொல்றதை விட ஓசூர் மற்றும் பெங்களூர்ல அவைலபிள் இருக்கக்கூடிய கம்பெனி ஸ்டாஃப்ஸ் ஜாப்ஸ் என்னங்கிறத நான் உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடியது. பிளஸ் இந்த லிங்க்குக்கு நீங்க எப்படி போறதுன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், teneco அப்படின்னு சொல்லி போட்டு அந்த லிங்க்ல உள்ளே போய் இப்போ நான் காட்டிட்டு இருக்க இமேஜ் பாருங்க, இந்த பேஜ் உள்ளே போவோம். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணீங்கன்னா அதில் போய் உங்களோட மெயில் அட்ரஸ், அதுக்கப்புறம் அந்த டேட்டாஸ்லாம் ஃபில் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். ஈஸியாக நீங்கள் ஜாப் போகிறது ஈஸியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஃபர்தர் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருப்பேன். சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லுக் இந்தியா கம்பெனியை பற்றி பார்க்கலாம். ஓசூரில் இருக்கக்கூடிய லுக் இந்தியாவில் கிட்டத்தட்ட வந்து டூ ஹண்ட்ரட்ஸ்க்கு மேலே எம்ப்ளாயிஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டை ரோடு ஓசூரில் அமைஞ்சிருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு ஓசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு three kilo kilometre three to five kilometre சரௌண்டிங்கில் தான் இருக்குது. இந்த கம்பெனியோட மேனுஃபேக்சரிங் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். லுக் இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய கம்பெனி. இது ஒரு எம்என்சி கம்பெனி தான். இது வந்து ஒரு மிஷினரி மேனுஃபேக்சரிங் மற்றும் மிஷினரி இண்டஸ்ட்ரியல் தான் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி நான் இப்போ நான் காட்டிட்டு இருக்க இமேஜ் இருக்கு இல்லைங்களா, இந்த பேஜுக்கு உள்ளே போவோம். இதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இல்லை அந்த கம்பெனியில் ஜாப் ரெக்குயர்மெண்ட் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். லுக் இந்தியாவை பற்றி தனி வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெக் இண்டஸ்ட்ரியல் இந்தியா அப்படிங்கிற கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்களோட மேனுஃபேக்சரிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா control panels, generators, motor production and starters, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான பேனல் போர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பேர்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் மிகப்பெரிய கம்பெனி தான். இந்த கம்பெனி ஓசூரில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நார்த் சிப்காட் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. ஓசூர்லேருந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இந்த கம்பெனி இருக்கு. அட்ரஸ் நான் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இண்டஸ்ட்ரியல் இந்தியா சம்மந்தமான எந்த ஜாப் அப்டேட்ஸும் இது வரைக்கும் எதுவும் இல்லை. ஸோ ஃபியூச்சரில் அடுத்த வாரம் சண்டே வீடியோ த்ரீல வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஆட் பண்ணி சொல்லணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை இந்த வீடியோவில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் it, நான் ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் இன்னும் நான் என்னோட அப்டேட்ஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நம்ம சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை ஆர்ட் ப்ரொமோஷன்ஸ் ஏதாவது நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் நோட்டிஃபிகேஷனில் காட்டிட்டு இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நம்ம எஸ்டிஎஸ் குரூப்பில் நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட நீங்கள் ஜாப் சம்மந்தமான டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் மனோஜ் குமார்.